பயனற்ற பொருட்களால் பலவிதமான பொம்மைகளை தயாரித்து அசத்திய புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் அவற்றை அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளுக்கு இலவசமாக வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் மாணவர்களின் கற்றல் திறனோடு அவர்களது தனித்திறன்களை வெளிக்கொண்டு வர பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இளங்கோ அடிகள் அரசு பள்ளியில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொண்டனர். அதன்படி பயனற்ற அட்டை பெட்டி, தண்ணீர் பாட்டில்கள், குளிர்பான பாட்டில்கள் உள்ளிட்டவற்றை சேகரித்த மாணவர்கள் அவற்றை மீண்டும் பயனுள்ள பொருட்களாக மாற்றும் முயற்சியில் இறங்கினர். அந்த பொருட்களை பயன்படுத்தி விமானம், ரேஸ் கார், பொக்லைன் உள்ளிட்ட பொம்மைகளை வடிவமைத்து அவை சிறிய பேட்டரிகள் மூலம் இயங்கச் செய்து வியப்பை ஏற்படுத்தினர்.
Race car, aero modelling, Poclain JCB model, அதுக்கப்புறம் ஹேண்ட் புல் ரிக்ஷா, இதெல்லாம் வந்து லோக்கலி அவைலபிள் மெட்டீரியல், உள்ளூரில் கிடைக்கின்ற பொருள்கள். இதில் ரொம்ப முக்கியமானது உள்ளூரில் கிடைக்கின்ற பொருள்களில் ட்ராஷ்லேருந்து, அதாவது தூக்கி எறியப்பட்ட பொருட்கள், அதிலிருந்து எடுத்து செஞ்சுருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேஸ் காருடைய இந்த டயர் பார்த்தோம்னா இதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் பாட்டிலோட மூடி, அதை ரெண்டுத்தையும் ஒன்றா இணைச்சி அதை டேப் போட்டு இணைச்சி இதை செஞ்சுருக்காங்க.
இப்படி உருவாக்கப்படும் பொம்மைகளை மாணவர்கள் வெறும் காட்சிக்காக மட்டும் வைக்காமல் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை குழந்தைகள் நல பிரிவில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நாங்கள் எப்பயுமே சயின்ஸ் ப்ராஜெக்ட் செய்வோம். செய்யும் போது எப்பயுமே ஷோ கேஸில் அந்த மாதிரி வச்சுடுவோம். நாங்கள் எக்ஸிபிஷன் பண்ணிட்டு ஷோ கேஸில் வச்சோம். ஆனால் இப்போ என்னன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நாங்கள் இந்த இது எடுத்துன்னு போய் கொடுக்க போகிறோம். இது எல்லாம் வேஸ்ட் மெட்டீரியலில் செஞ்சது தான். காரு, அந்த புல்டோசரு, ஏரோப்ளேன் எல்லாமே வேஸ்ட் மெட்டீரியலில் செஞ்சது தான். அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என தொடர் பண்டிகை நாட்களால் உலகமே உற்சாகத்தில் திளைத்து வரும் நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மழலைகளின் முகத்திலும் உற்சாகம் மலர வைத்த மாணவர்களின் முயற்சிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.